Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் அதை ரெடி பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சை அரிசி மாவு இல்லைன்னா நம்ம கடைகளில் கிடைக்கிற கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுன்னு கிடைக்கும் இல்லைங்களா, அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் மைதா சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை. நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு அளக்கிறோமோ அதே கப்பில் மித்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நம்ம வந்து டேரெக்டாக சேர்த்துக்கிட்டால் கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால் மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை அரைக்கும் போது கூடவே ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச சர்க்கரையும் இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு கரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கெ கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மீதி தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். கரெக்டாக இந்த மாவு வந்து ஆப்ப மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு மாவுக்கு அரை மூடி தேங்காயிலேருந்து பால் எடுத்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் நான்ஸ்டிக் அச்சு தாங்க எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் அச்சு வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம பழக்கப்படுத்த தேவையில்லைங்க. டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக வருது. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் அச்சுனா நீங்கள் பழக்கப்படுத்திட்டு அப்புறமா சுட ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்திருக்க அச்சை ஒரு முப்பது செகண்ட் அந்த சூடான எண்ணெயில் வச்சுட்டு அந்த கரண்டியை எடுத்து அப்படியே மாவில் டிப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக டிப் பண்ணிட வேண்டாம், பாதி அளவுக்கு மட்டும் அதில் மூழ்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு எல்லாமே அதில் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் விட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க. எண்ணெயில் ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா தானாகவே அது பிரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சுட்டு லேசாக எடுத்து விடுங்க, அந்த அச்சிலேருந்து தானாக வந்துடும். ஒரு ரெண்டு முறுக்குக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது தானாகவே விழுந்துருங்க.
இப்போது மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா செவந்து வர வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நுரையெல்லாம் அடங்கி இந்த அளவுக்கு செவந்தால் போதும். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அச்சு வந்து ஒரு முப்பது செகண்ட் சூடான எண்ணெயில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு எடுத்துக்கலாம். அப்போ தாங்க மாவு அச்சில் நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே ஃப்ளேம்லேயே தான் நம்ம வைக்கணும். இனிப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரம் செவந்து வந்துடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வெந்ததுக்கப்புறமா நம்ம அச்சு முறுக்கு வெளியே எடுத்ததும் நல்லா மொறு மொறுன்னு இருக்காது. நம்ம சர்க்கரைலாம் சேர்த்துருக்கனால நமத்து போன மாதிரி இருக்கும். அதுவே ஒரு நிமிஷம் முறுக்கு நல்லா ஆறுனதும் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அவ்வளோதாங்க, நான் எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், அச்சு முறுக்கு பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பர்பாக இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.